Welcome to A C S academy. தினமிரு வினாக்களில் இன்றைக்கி பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் கொஷின், பின் வருவனவற்றுள் எந்த அடிப்படை உரிமை சட்ட உரிமையாக மாற்றப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. எந்த அடிப்படை உரிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்துரிமை தான் அடிப்படை உரிமையிலிருந்து இப்போ ஒரு சட்ட உரிமையாக மாற்றப்பட்டிருக்கு. நம்மளோட அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது ஏழு அடிப்படை உரிமைகள் இருந்தது. தற்பொழுது ஆறு அடிப்படை உரிமைகள் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது. இது சொத்துரிமை எதில் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிவு முப்பத்தி ஒன்றில் இருந்தது. இப்போது இது நீக்கி பகுதி பன்னிரெண்டு முந்நூறு ஏழு பகுதி பன்னிரெண்டு சட்டப்பிரிவு முந்நூறு ஏழை ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டிருக்கு. நம்மளோட அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது ஏழு அடிப்படைகள் அடிப்படை உரிமைகள் இருந்தது. தற்பொழுது ஆறு அடிப்படை உரிமைகள் தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டு இப்போது பகுதி பன்னிரெண்டு முந்நூறு ஏழு ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டிருக்கு. அடுத்த கொஷின் பார்க்கலாமா? பாருங்கள், இரண்டாயிரத்தி இரண்டில் எண்பத்தி ஆறாவது அரசியல் சாசன திருத்த சட்டம் மூலம் சேர்க்கப்பட்ட அடிப்படை கடமையை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு எண்பத்தி ஆறாவது அரசியல் அமை அரசியல் சாசன திருத்த சட்டம் மூலம் சேர்க்கப்பட்ட அடிப்படை கடமை வந்து ஆறு முதல் பதினாலு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான கல்வி கற்கும் வாய்ப்பை வழங்குதல். இதுதான் இரண்டாயிரத்தி ரெண்டு எண்பத்தி ஆறாவது அரசியல் சாசன திருத்த சட்டம் மூலம் சேர்க்கப்பட்ட அடிப்படை கடமை. ஸோ இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.